அனைவருக்கும் வணக்கம். அன்பு விளக்கு என்கிற சேனல் மூலமாக என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்கள். மனமகிழ்ச்சியாய் வாழ சில வழிமுறைகள் உங்களுக்காக. ஒன்று, நலமான சுகாதாரம். தினசரி உடற்பயிற்சி செய்து உடல் நலத்தை பாதுகாப்பது மனநலத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் உதவுகிறது. இரண்டாவதாக பிரார்த்தனை, தியானம். தினமும் சில நிமிடம் தியானம் செய்யவும் பிரார்த்தனை செய்வதன் மூலம் மன அமைதியை பெற முடிகிறது. மூன்றாவது, புதிய சவால்களை ஏற்றுக்கொள்கிறது. அதாவது நம்முடைய பலவீனத்திலிருந்து விடுபட்டு நம்மை பலப்படுத்தி கொள்ள புதிய திறன்களை கற்றுக்கொள்வதன் மூலமாக நம்முடைய பலவீனங்களை குறைத்து நம்முடைய பலத்தை அதிகரிக்க செய்ய முடியும். நான்காவது, நல்ல உறவுகள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் நேரத்தை பயனுள்ள விதத்திலே நேரத்தை கழித்து நம்முடைய மனமகிழ்ச்சிக்கு அடிப்படையான இந்த காரியத்தை வழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். ஐந்தாவது, மொபைல், டிவி இவற்றை அவசியமானால் மட்டும் பார்க்க வேண்டும். இருக்கிறது என்பதற்காக பார்த்து கொண்டே இருக்கக்கூடாது. இது நம்முடைய சிந்தனையையும் நம்முடைய யோசனையின் திறனை அழித்து விடுகிறது. ஆறாவது, தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்கிறது. நம்முடைய கடமைகளை தன்னம்பிக்கையுடன் செய்யும் பொழுதுதான் நாம் செய்யும் செயலுக்கு உயிர் இருக்கும். அதன் மூலம் நமக்கும் கைமேல் பலனும் இருக்கும். ஏழாவது, நம்பிக்கை மற்றும் மதிப்பு. முதலாவது, நம்மை நாம் மதிக்க தெரிய வேண்டும். நம்மை நாம் மதித்தால்தான் பிறரும் நம்மை மதிப்பதற்கு காரணமாக இருக்கும். எட்டாவதாக, நல்ல உணவு. ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு உடல் மற்றும் மனநலத்தை நாம் மேம்படுத்த வேண்டும். ஒன்பதாவதாக, நீதி மற்றும் பயனுள்ள வேலை. சமுதாயத்திற்கு நம்மாலான முன்மாதிரியான நன்மைகளை செய்ய வேண்டும். நம்மாலான நமக்கு பொருத்தமான பயனுள்ள வேலைகளை செய்து மனமகிழ்ச்சியையும் அடைய முடியும். பத்தாவது, அர்த்தமுள்ள உதவி. பிறருக்கு, இல்லாதவர்களுக்கு உதவி தேவை என்கின்ற உணர்கிற ஜனங்களுக்கு நம்மாலான சிறிய உதவிகளை செய்து மனநிறைவை அடைய முடியும். நல்ல செய்தியை இயன்றவரை செய்வோம். நம்மை சுற்றி நல்லது நடக்கட்டும். அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல விஷயத்தை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அன்புடன் அருள்.